வணக்கம் கைஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கிற ஜோசி வந்து இன்றைக்கி குட்டி போடுற அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து 64 நாள் ஆகிடுச்சு. அது வந்து மேட்டிங் பண்ணதுலேருந்து 64 நாள் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வந்து குட்டி போடும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். பட் போடலை. அதனால் என்ன பண்ணோம்னாக்கா, இன்றைக்கி காலையில் டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு வயிற்றில் குட்டி எப்படி இருக்குது, என்ன இது அப்படிங்கிறத வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காக அழைச்சிட்டு போனோம். அவங்க பார்த்துட்டு குட்டியெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஊசி ஒன்று போட்டு விட்றேன் பாருங்கள். இன்றைக்கி நைட்டு குட்டி போட்டுச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா 2 நாள் கழிச்சு அழைச்சிட்டு வாங்க, நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மத்தியானம் சாப்பிட்டா, அதேமாதிரி ஈவினிங்கும் பார்த்திங்கனாக்கா சாப்பாடு வச்சோம், சாப்பிட்டுச்சு. சரி இன்றைக்கி குட்டி போடாது போல் அப்படின்னு நினச்சி நானும் விட்டுட்டேன். ஒரு 10-11 மணியை போல் பார்த்திங்கனாக்கா ஒரு சத்தம் கேட்டுச்சு. சரி என்ன அது அப்படின்னு வந்து மேலே வந்து பார்த்தப்ப பார்த்திங்கனாக்கா அதுக்கு குட்டி போடுறதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் காட்டுனுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா தரையை போய் நோண்ட ஆரம்பிச்சிச்சு, இதுக்கு இதுக்கும் அலைய ஆரம்பிச்சிச்சு, பெயின் வந்துடுச்சு போல இருக்குது. சரி அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணேன் பக்கத்துலேயே. அப்புறம் ஒரு 11:30 மணியை போல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குட்டியை வந்து போட்டான். ஃபஸ்ட்டு குட்டி போட்டு உட்காந்து சரி அப்படின்ட்டு அதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து குட்டி போடுறத வந்து ஃபஸ்ட் டைம் அந்த தான் பார்த்துருக்கேன். நாய்க்கிட்ட அலோவ் பண்ணுமா என்னங்கிறத பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜோசி ரொம்ப வந்து காமாக வந்து அலோவ் பண்ணுச்சு. அது நம்ம ஹெல்ப் பண்ண தான் வரோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸோ இல்லை என்ன கடிக்க வர்றதோ எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் அழகாக அலோவ் பண்ணான். சரி அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரீட் ஃபஸ்ட்டு குட்டி வந்து போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் தொடச்சி கடிச்சி க்ளீன் பண்ணால் அவளே என்ன பண்ணிட்டா, நல்லா சுத்தம் பண்ணிட்டா, ஃபுல்லாக நக்கி சுத்தம் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் ஒரு 1:30 மணியை போல் பார்த்திங்கன்னா அடுத்த குட்டிக்கு பெயின் வந்துடுச்சு. அடுத்த குட்டி போடக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பெயின் வந்து அவ அவ்வளோவா இது பண்ணல, ஈஸியாக போட்டுடுச்சா. ரெண்டாவது குட்டியில் ஃபஸ்ட் குட்டி போடுறப்ப தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டான். ஆனால் ஃபஸ்ட் குட்டி ரெண்டாவது குட்டி போடுறக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே இல்லை, உட்காந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது குட்டியும் அழகாக போட்டுட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 2 மணிக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது குட்டியை வந்து போட ஆரம்பித்தான். மூணாவது குட்டி போட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா சரி இதுக்கு மேலே குட்டி இருக்கா அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டா போயிட்டு நல்லா ஃபுல்லாக யூரின் போயிட்டு வந்து படுத்துட்டா. அதுக்கப்புறம் இந்த 3 குட்டிகளையுமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி அதை அதுங்களுக்கு ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரி அப்படின்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். சரி இதுக்கு நமக்கு வந்து 3 குட்டி தான் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குட்டி பார்த்தீங்கன்னாக்கா மேல் குட்டி, மேல் போட்டுச்சு. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு மேல். சரி எல்லாமே மேலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா மூணாவது குட்டி போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேல் குட்டி போட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு எல்லா குட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதேமாரி இடையில இடையில கொஞ்சம் ரொம்ப டயர்டானான். அதுக்காக என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வெந்நீரில், வெது வெதுப்பான வெந்நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளுக்கோஸ் வந்து கலந்து வச்சுக்கிட்டேன். இப்போ இடையில ஒரு குட்டி போட்டதுக்கும் இன்னொரு குட்டி போட்டதுக்கும் இடையில கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஏஞ்சி ஏஞ்சி வந்து அதோட நான் ரொம்ப டயர்டாகிட்டேன். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா அந்த குளுக்கோஸ் தண்ணி வச்சதுனால போய் கரெக்டாக குடிச்சிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் ரெண்டாவது குட்டி மூணாவது குட்டி போடக்குள்ள அந்த டயர்ட்னஸ் தெரியல. அப்புறம் கடைசியாக முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக வந்து பால் வச்சேன். பால் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டான வெது வெதுப்பு தான், கை சூடு பொறுக்கிற அளவுக்கு பால் வச்சேன். அதை குடிச்சிட்டு குட்டிகளுக்கு பால் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், மணி 3, 3:30 ஆகிடுச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரி இனிமேல் குட்டி போடாதுன்ட்டு இருக்கிற இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு குட்டிகளையும் சேஃபாக வச்சுட்டு நான் போய் தூங்க போயிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.